நமஸ்காரம். திருவெம்பாவை இருபதாவது பதிகம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். விளக்கம்: எப்பொருளுக்கும் முதலாயுள்ள உன் திருவடி மலருக்கு வணக்கம். எவற்றுக்கும் முடிவாயுள்ள செந்தளிர் போலும் திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் தோன்றுவதற்கு காரணமாகிய பொன் போன்ற திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் நிலை பெறுவதற்குரிய பாதுகாப்பாகிய அழகிய கழலணிந்த திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் முடிவு எய்துவதற்கு காரணமாகிய திருவடிகள் இரண்டிற்கும் வணக்கம். திருமாலும் பிரம்மனும் காண முடியாத திருவடி தாமரை மலருக்கு வணக்கம். நாம் உய்யும்படி ஆட்கொண்டருளுகின்ற தாமரை மலர் போரும் திருவடிகளுக்கு வணக்கம். இங்கனம் கூறி போற்றி இறைவனை வணங்கி நாம் மூழ்குவதற்குரிய மார்கழி நீரில் ஆடுவோமாக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.